அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியில மார்க்கம் தொடர்பான கேள்விகளை கேட்டு பயனடைவதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். சில அடிப்படையான செய்திகளை நீங்கள் ஆழமாக உங்கள் உள்ளத்திலே இருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். முதலாவதாக, எந்த ஒரு காரியத்தையும் அதை இஸ்லாமிய முத்திரை குத்த வேண்டுமானால் அதற்கான ஆதாரம் திருக்குரானில் இருக்க வேண்டும், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களிலோ அவர்களுடைய செயல்களிலோ அவர்களுடைய அங்கீகாரத்திலோ இதற்கு சான்று இருக்க வேண்டும். Quran உடைய ஆதாரம் இல்லாமல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை யார் செய்தாலும் அது எத்தகைய மகான்களால் பேரறிஞர்களால் சொல்லப்பட்டாலும் அது எத்தனை காலம் சமுதாயத்திலே ஊடுருவி இருந்தாலும் பார்ப்பதற்கு அது மிகச் சிறந்த காரியமாக தோற்றமளித்தாலும் அதனால் சில நன்மைகள் ஏற்படுவதாக நமக்கு தோன்றினாலும் அதெல்லாம் மார்க்கம் கிடையாது. மார்க்கம் என்று ஒன்றை சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கிறதா அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா, இவ்வளவுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்க வேண்டும். திருமறை Quran இலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கத்திற்கு இந்த ரெண்டு தான் அடிப்படை என்பதை பல இடங்களில தெல்ல தெளிவாக வலியுறுத்தி சொல்கிறார். அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், இந்த ரசூலுக்கு தூதருக்கு கட்டுப்படுங்கள். இந்த கருத்துப்பட ஏராளமான வசனங்கள் திருக்குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம். மாகானலி மூமினின் ஒலா மூமினத்தின், இறைவனை நம்புகின்ற ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி முடிவு செய்யும் பொழுது ஐயகூன லஹுமுல் ஹியரா, அவங்களுக்குன்னு சுய விருப்பம் கொள்ளுகிற அதிகாரம் இல்லை. மூமின் என்று சொன்னால் அல்லாஹ் ஒன்ன சொல்லிட்டான்னு சொன்னா இல்ல நாங்க இப்படித்தான் நினைக்கிறோம், அனுமதி கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு மாத்தமா நாங்க இப்படி நினைக்கிறோம்னு சொல்ற உரிமையை அல்லாஹ் நமக்கு தரவே இல்லை. இந்த ஒரு அடிப்படையை நீங்கள் உங்கள் உள்ளத்துல பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு நாங்கள் பதில் அளிக்கும் பொழுது Quran ஆதாரம் இல்லாம எங்க இஷ்டத்துக்கு சொன்னோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலை ஆதாரமா காட்டாம நாங்களா இஷ்டமாக உன்னை சொன்னோம் என்றால் அதை நீங்க ஏற்றுக்கொள்ள கூடாது. யார் சொன்னாலும் நீங்க ஏற்றுக்கொள்ள கூடாது, அதுக்கு அனுமதி கிடையாது. எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் இந்த மார்க்கத்துல ஒன்ன உருவாக்குறதுக்கோ ஒரு சட்டத்தை இஷ்டத்துக்கு தயாரிப்பதற்கோ உங்களுக்கு அனுமதி கிடையாது. மார்க்க அறிஞர்களுக்கு உள்ள அனுமதி என்ன? இருக்கிறதை எடுத்து சொல்ற அனுமதி தான். இந்த இருக்கு Quran ல உண்டாக்குற அனுமதி கிடையாது. மார்க்க அறிஞர்களுக்கு என்ன அனுமதி இருக்குன்னு கேட்டா, இந்த அருகே செய்யலாம், இந்த அருகே ஆயத்து, இது செய்யக்கூடாது, இந்த அருகே Hadhees என்று சொல்லணுமே தவிர நாங்களா உண்டாக்கி சொல்ற அதிகாரம் இருக்குதா? யாருக்குமே கிடையாது. அப்ப இந்த ஒரு அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூட அல்லாஹ்விடம் இருந்து வஹி இல்லாம சொந்தமா சில நேரங்கள்ல சிலர் சொல்லி இருக்கிறாங்க. அதை அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டேங்கிறான், அதை கண்டிக்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு முடிவாக இருந்தா கூட அல்லாஹ்விடமிருந்து பெற்று நமக்கு சொல்றாங்களே அதைத்தான் எடுத்துக்கிறணுமே தவிர அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா ஒரு கவன குறைவா ஒரு கோபத்துல ஒரு ஆத்திரத்துல ஒன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது கூட மார்க்கமாவாது. ரசூல் சொன்னதுக்கே இந்த நிலைமைன்னா மத்தவங்க எல்லாம் எந்த நிலைமை?
இதை உங்களுடைய உள்ளத்துல பதிய வச்சுக்கிறேன்னு, Quran ல இருந்தா மட்டும்தான் மார்க்கம், ரசூலுல்லாஹ் சொன்னா மட்டும்தான் மார்க்கம். ஆனா நம்ம நடைமுறையில எப்படி மார்க்கத்தை பார்க்கிறோம்? மார்க்கத்துல ஒண்ணு செய்யணுமா செய்யக்கூடாதான்னு கேட்டா நம்ம வந்து எதை அளவுகளா வைக்கிறோம் தெரியுமா? இவங்க நாலு பேர் இருக்காங்க, இவங்க நாற்பது பேர் இருக்கிறாங்க, அதனால இதான் சரி. இதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குதா? அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், வ இன் துத்தி அக்ஸர மன் ஃபில் அர்லி யுலில்லுக அன் சபீலில்லாஹ். இந்த உலகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான மக்களை நீ பின்பற்றுவதாக இருந்தால் உன்னை வழிகெடுத்துருவாங்க. மெஜாரிட்டியை நீங்க பார்க்கவே கூடாது மார்க்கத்துல. துன்யாவுல பார்க்கலாம். பிரியாணி போடுவோமா வெறுஞ்சோறு போடுவோமான்னு சொன்னா உங்கள்ட்ட கருத்து கேட்டு நிறைய பேர் சொல்றதான் போடணும். கொஞ்சம் பேர் சொல்றதை போட்டோம்னா அது வேஸ்டா போயிடும் உணவு. அப்ப துன்யாவுல நீங்க மெஜாரிட்டி பாருங்க, மார்க்கத்துல மெஜாரிட்டிக்கு எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னு வைங்க, இப்ப இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில சமுதாயத்துல போய் அஞ்சு வேளை தொழுகை இருக்கட்டுமா வேணாமான்னு ஓட்டெடுப்பு நடத்தினா என்ன எது ஜெயிக்கும்? தொழுகிற ஆட்களை ஜாஸ்தியா இருக்கிறாங்க, தொழுவாத ஆட்கள் ஜாஸ்தியா இருக்கிறாங்க. அப்ப தொண்ணூத்தஞ்சு பேர் என்ன பண்ணிடுவான், அது இல்லாட்டி தேவையில்லைங்க, தொழுகை வேணாங்க. இப்ப முடிவெடுத்தா என்ன கதிக்கு ஆகுறது? சினிமா பாக்குறது நல்லதா கெட்டதான்னு ஓட்டெடுப்பு போட்டா யார் ஜெயிப்பா? சினிமா பாக்குறது நல்லதுங்கிறதான் ஜெயிக்கும். நல்லதா அது? வரதட்சணை வாங்கலாமா வாங்கக்கூடாதாண்டா எது ஜெயிக்கும்? வாங்கலாங்கிற கருத்து தான் ஜெயிக்கும். ஏன் ஐம்பது பேர் வாங்குறமே, பொம்பளை புள்ள பெத்தவன் மட்டும் அந்த பொம்பளை புள்ளை கல்யாணம் பண்ணும்போது மட்டும் வேணாம்பா, அவனை ஆம்பளை பிள்ளைக்கு பண்ணும்போது வேணும்ன்றுவான். அப்ப என்ன, இப்ப வரதட்சணைக்கு ஓட்டு போடுறதுனா என்ன ஆகும்? அது சரிங்கிற தீர்ப்பு தான் கிடைக்கும். அதனால இந்த மெஜாரிட்டியை வச்சுக்கிட்டுலாம் தீர்மானிக்க கூடாது. மெஜாரிட்டியா மைனாரிட்டியாங்கிறதாலும் பார்க்க கூடாது. ரொம்ப பேர் எங்க இருக்கிறா, கொஞ்சம் பேர் எங்க இருக்கிறா, இது ஒரு அளவுகோலே கிடையாது. அதே மாதிரி வந்து மார்க்க அறிஞர்கள் அவங்க மேல ஒரு நம்மளா ஒரு பக்தி வச்சுக்கிறது, ஒரு பெரிய மௌலானா, இவர் பெரிய ஷேகு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னாலும் கேட்கிறோம் இல்லையா, அதையும் எல்லாம் கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்? இத்தகது அஹ்பாரகும் ஒரு ருஹ்பானகும் அர்பாபம் இந்தூனில்லா. இவங்க தங்களுடைய மதகுருமார்களையும் பாதிரியார்களையும் அல்லாஹ்வை விட்டு விட்டு கடவுளாக ஆக்கி கொண்டார்கள் சொல்றான். யாரை பத்தி சொல்றான்? யகூதிகளையும் நசாராக்களையும் பற்றி அல்லாஹ் சொல்றான். அவங்க என்ன பண்ணுவாங்க? மதகுருமார்கள் ஹலால்டா ஹலால்பாங்க, மதகுருமார்கள் ஹராம்டா ஹராம்ன்றுவாங்க. வேதத்துல இருக்குதா, தௌராத்துல இருக்குதா, இஞ்சில இருக்குதான்னு பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆக்கி விட்டார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? கண்டிக்கிறான். அதனால மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்கன்னு நீங்க பார்க்க முடியாது, மெஜாரிட்டி என்று நீங்க பார்க்க முடியாது. நம்ம அப்பம்பாட்டங்காலத்துல இருந்து அது ஒரு அது ஒரு பழக்கமா இருக்கிறது. என்னது, ஒரு தப்ப செய்வாங்க, ஏன்பா செய்யற, நாங்க இன்னைக்கு நேத்தா செய்யறோம், நூறு வருஷமா இருக்குதா இது அப்படிம்பாங்க. இது இருநூறு வருஷமா நாங்க செய்யறோம்பாங்க. ஒரு காரியம் இருநூறு வருஷமா செஞ்சா சரியாயிருமா? முன்னூறு வருஷமா செஞ்சதுனால சரியான காரியம் ஆயிருமா? ஒரு காலம் ஆக முடியாது. எவ்வளவு காலம் அது இருந்தாலும் சரி, ஆயிரம் வருஷமாக நீங்கள் செஞ்சாலும் சரி, அல்லாஹ் சொன்னாதான் அது மார்க்கம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாதான் மார்க்கம். இது யார் சொன்ன பதிலே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் மக்கள்கிட்ட சத்தியத்தை சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, இன்னா வஜத்னா ஆபா அனா கதாலிக யஃபாலூன், எங்கள் முன்னோர்கள் இப்படித்தான் செய்தார்கள், அப்படித்தான் நாங்க பார்த்திருக்கிறோம். ஓ இன்னா அலா ஆசாரிஹிம் லமுக்ததூன், அவங்க அடிச்சுவட்டுல தான் நாங்க போய்கிட்டு இருப்போம், அதைத்தான் நாங்க பின்பற்றுவோம், ஓஞ்சல கேட்க மாட்டோம். அப்ப இந்த முன்னாடி உள்ளவங்களை பின்பற்றுவது என்பது மார்க்கத்துல கிடையாது. அதே நேரத்தில் இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், இந்த மார்க்கத்துல செய்யலாமா செய்யக்கூடாதான்னு தீர்மானிக்கிறதுல அஜத்து சொன்னா கேட்கிறோம், ஊர் வழக்கத்தை பின்பற்றுறோம், பாரம்பரியமா இருக்கிறத ஏத்துக்கிறோம். இப்படி எல்லாம் இருக்கிற நம்ம துன்யாவுல எப்படி இருக்கிறோம்? தீனுக்கு தான் இவ்வளவும். மார்க்க விஷயத்துல மட்டும்தான் எவன் சொன்னாலும் மார்க்கத்தை ஏத்துக்கிற ரெடியா இருக்கிறோம். துன்யா விஷயத்துல கரெக்டா இருக்கிறோம். எங்க அப்பங்காலத்துல எல்லாம் இந்த மாதிரி மண்டபம் எல்லாம் கிடையாது, குடிசையில தான் இருந்தோம், நாங்களும் குடிசையில இருப்போம் யாராவது சொல்றீங்களா? அதுலயும் அப்ப பாட்டனை பின்பற்ற வேண்டியதுதானே. அதுல மட்டும் வசதியா கேர்ஃபுல்லா இருப்பாங்க. இந்த காலத்துல கிடைக்கிறது எல்லாம் நல்லா அழகா யூஸ் பண்ணிக்கிறீங்க. துன்யாவுடைய மதிப்பை நீங்க வழங்கி வச்சிருக்கிறீங்க. துன்யா விடுங்க, ஒரு கத்தரிக்காய் வாங்க போறீங்க, எப்படி வாங்குவீங்க? இப்படி உருட்டி இப்படி பருட்டி இப்படி காக்கில கத்தரிக்காய்க்கு அரை மணி நேரத்தை செலவழிச்சு அது இருக்கா இது இருக்கா, காருமா கசக்குமா வேவுமா வேவாதா, பூச்சி இருக்கா புழு இருக்கா, பழைய கத்திரிக்காய் புதுசா காஞ்சி, இப்படி எவ்வளவு கேள்வி கேட்கறீங்க. அப்ப துன்யாவுல ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வாங்கும் பொழுது என்ன செய்றீங்க? பூச்சி கத்திரிக்காய் வச்சிருக்கிறான், பெரிய அஜரத்து போய் தாடி வச்சுக்கிட்டு வந்து இந்த பூச்சி கத்திரிக்காய் சாப்பிடுங்க நல்லா இருக்குங்கிறார்.